2008 10 வீல் டிப்பரு, வண்டி சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸு ஒரு 4 மாதம், இன்சூரன்ஸ் 4 மாதம், எஃப்சி கிடையாது. மொத்தமாக ஒரு 70 ரூபாய்க்கு டயர் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். 6.25 ரூபா கேட்குறாங்க, ஒரு 6 ரூபாய்க்கு ஆகும். 2008, யாருக்காவது ஐடியானா கூப்பிடுங்க. வண்டி 2008 10 வீல் டிப்பரு, வண்டி சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸு ஒரு 4 மாதம், இன்சூரன்ஸ் 4 மாதம், எஃப்சி கிடையாது. மொத்தமாக ஒரு 70 ரூபாய்க்கு டயர் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். 6.25 ரூபா கேட்குறாங்க, ஒரு 6 ரூபாய்க்கு ஆகும். 2008, யாருக்காவது ஐடியானா கூப்பிடுங்க. வண்டி 2008 10 வீல் டிப்பரு, வண்டி சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸு ஒரு 4 மாதம், இன்சூரன்ஸ் 4 மாதம், எஃப்சி கிடையாது. மொத்தமாக ஒரு 70 ரூபாய்க்கு டயர் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். 6.25 ரூபா கேட்குறாங்க, ஒரு 6 ரூபாய்க்கு ஆகும். 2008, யாருக்காவது ஐடியானா கூப்பிடுங்க. வண்டி.